ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான breadroll recipe தாங்க பார்க்க போறோம். பிரெட் ரோல்னு சொல்லலாம், கட்லெட்டுன்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த சூப்பரான பிரெட் ரோலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு இந்த மாதிரி 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர்ல நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க வேணும்னா கிரேட்டர்ல துருவி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்ப உருளைக்கிழங்க நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேன். இதுலயே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கேப்சிகம்ல ஒரு பாதி கேப்சிகமை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே உருளைக்கிழங்கோட ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டேன். இந்த மாதிரி கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டையா கையில உருட்டிக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஓவல் ஷேப்ல உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் இது மாதிரி ஓவல் ஷேப்ல உருட்டி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பிளேட்ல 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்க கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா லூஸாக கரைச்சிக்கோங்க. இப்போ பிரெட் ரோலுக்கு நான் இன்னைக்கு ஒரு 7 பிரெட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பிரெட்டோட சைட்ல இருக்கிற அந்த ப்ரௌன் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ கட் பண்ண அந்த சைட் பார்ட் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பிரெட் கிரம்ஸ் வந்து தயாராயிடுச்சு. ஒரு ஃபிளாட்டான பிளேட்ல நம்ம பிரெட் கிரம்ஸை கொட்டி வச்சுக்கலாம். அப்பதான் நம்ம பிரெட் ரோலை நம்ம கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு பிரெட் துண்டையும் ரோல் பண்ணிக்கலாங்க. பிரெட் துண்டை எடுத்துட்டு ஒரு சைடு மட்டும் நம்ம அந்த மைதா மாவு கரைசலோட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, பிரெட் அப்படியே வந்து நொத நொதன்னு போயிடும், நமக்கு ரோல் பண்றதுக்கு வராது. லைட்டா முக்கி எடுத்தீங்கனாலே போதும். இந்த மாதிரி முக்கிட்டு கையில இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு நல்லா ஃபிளாட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப நல்லா ஃபிளாட் பண்ணிட்டேன். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓரத்துல வச்சுட்டு அப்படியே மடிச்சு விட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு ரோல் மாதிரி கிடைக்கும். ஸ்டஃபிங் வெளியே தெரியாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. பிரெட் நல்லா ஊறி இருக்கும், நல்லா ஈஸியா கவர் பண்றதுக்கு உங்களுக்கு வரும். சப்போஸ் பிரெட் ட்ரையா இருக்கிற மாதிரி இருந்தா லைட் மைதா மாவு கரைசல்ல டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வெறும் தண்ணியிலேயே கூட பிரெட்டை நினைச்சு பண்ணலாம், பட் கரெக்டா சீல் ஆகாது. அதனால நம்ம மைதா மாவு கோட்டிங்ல சீல் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட் கிரம்ஸ்ல கோட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரி ஃபுல்லாவே கோட் பண்ணி விட்டுட்டேங்க. இது போலவே மீதி இருக்கிற பிரெட்லேயும் நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பிரெட்டை மைதா மாவில் நல்லா இந்த மாதிரி ஒரு சைடில் டிப் பண்ணிக்கோங்க. நல்லா கை வச்சு அழுத்திட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் உள்ள வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வெளியே தெரியாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இப்போ கவர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு நம்ம பிரெட் கிரம்ஸில் அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது போலவே மீதி இருக்கிற பிரெட்லேயும் நான் ரோல் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம ரோல் வந்து ரெடியா இருக்கு. இதை நீங்க உடனே ஃப்ரை பண்ணி எடுத்து snacks கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 2 நாளைக்கு மேல இதை ஸ்டோர் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ரோல் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடா இருக்கு. மீடியம் ஃப்ளேம்ல நம்ம பிரெட் ரோலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பிரெட் ரோலையும் சேர்த்துட்டேன். நான் இந்த மாதிரி ஃபிளாட்டா இருக்கிற பேன் வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம பிரெட் ரோலை ஈஸியா ஃப்ரை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ அப்படியே மெதுவா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பிரெட் ரோலை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்க வேணும்னா ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசை தவால ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு பிரெட் ரோல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே நல்லா செவக்கணும். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. ஆயிலோட சலசலப்பும் பாத்தீங்கன்னா அப்படியே அடங்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான breadroll சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர் வந்துருச்சு பாருங்க. எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பர்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸஸா இருக்கிற ஆயில் எல்லாம் வந்து அப்சர்வ் ஆயிரும். அவ்வளவுதான். இப்ப எல்லா பிரெட் ரோலையும் நான் ஃப்ரை பண்ணி வெளியே எடுத்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான கிறிஸ்பியான breadroll சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த breadroll ரொம்ப கிறிஸ்பியாவும் இருக்குங்க. மேல நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம ஸ்டஃபிங்கும் சூப்பரா இருக்குங்க. இந்த டேஸ்டியான பிரெட் ரோலோட சாஸ் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். டேஸ்டியான இந்த பிரெட் ரோலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.